மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகக்கிண்ண இருபது போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் நேற்றைய நாள் பத் பதினெட்டாவது போட்டியாக ஏ குழுவிலே நடைபெற்றிருந்தது நமிபியா மற்றும் இந்திய அணிகளிலான போட்டி. இந்த போட்டி அருண் ஜேட்லி மைதானம் டெல்லியில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கது. நாணல் சுற்றி வெற்றி பெற்றிருந்த நமிபியா அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் சஞ்சு சாம்சன் இந்திய அணி சார்பாக உலகக்கிண்ண இருபது போட்டிகளில் அறிமுகம் கண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அபிஷேக் சர்மாவுக்கு மாற்றாக நேற்றைய தினத்தில் அவர் விளையாடிருந்தார். எட்டு பந்துகள் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக இருபத்தி இரண்டு ஓட்டங்களுள்ள அதிரடியாக ஓட்டங்களை பெற்றிருந்த வழக்கில் ஆட்டம் இழந்து மீண்டும் ஒரு குறைவான ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். இஷான் கிஷன் அதிரடி காட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரோடு இரண்டாவது விக்கெட்டுக்காக திலக் வர்மா முப்பத்தோரு பந்துகளில் எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதன் காரணமாக அதிரடியான துடுப்பாட்டத்தினை இந்திய அணி ஆரம்பத்திலே வழங்கியிருந்தது. முதல் ஆறு பந்து ஓவர்களில் பவர் பிளே பந்து ஓவரிலே எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு முதல் ஏழு பந்து ஓவர்களிலே நூறு ஓட்டங்களை கலந்திருந்தார்கள். இதில் இஷான் கிஷன் இருபத்தி நான்கு பந்துகளில் ஆறு ஓட்டங்கள் ஐந்து நான்கு ஓட்டங்கள் ஆறு அடங்களாக அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் அதிரடியாக பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். பவர்பிளே பந்து ஓவர்களிலே விரைவான ஐம்பது ஓட்டங்களை கடந்த வரிசையில் அபிஷேக் சர்மாவுடைய மூன்று தடவைகளை அடுத்ததாக இப்பொழுது இரண்டு தடவைகள் ஐம்பது ஓட்டங்களை வேகமாக பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அவர் ஆட்டமிழந்தது அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் பன்னிரண்டு ஓட்டங்கள், திலக் வர்மா இருபத்தி ஐந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இந்திய அணி பதினோரு த பதினோரு தசம் ஐந்து பந்து வீச்சில் நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஹார்திக் பாண்டியா மற்றும் சிவம் தூபே முப்பத்தொன்பது பந்துகளில் எண்பத்தோரு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஹார்திக் பாண்டியா அதிரடியான துடுப்பாட்டத்தை மீண்டும் அணிக்கு தேவையான நேரத்தில் வழங்கியிருந்தார். இருபத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டங்கள் நான்கு அடங்களாக ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் பெற்று ஆட்டம் இழக்கும் போது இந்திய அணி பதினெட்டு தசம் இரண்டு பந்து வீச்சில் இருநூற்று ஐந்து ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுக்கு மாத்திரம் இழந்திருந்தது. அதன் பின்னதாக சிவம் துபே பதினாறு பந்துகள் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்களாக இருபத்தி மூன்று ஓட்டங்களோடும் ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்த அக்ஷர் பட்டேல் பூஜ்ஜியம், ரிங்கு சிங் ஒன்று, அர்ஷீப் சிங் இரண்டு ஓட்டங்களோடு ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழக்க வருண் சக்கரவர்த்தி ஆட்டம் இழக்காது ஒரு ஓட்டத்தோடு இருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இருநூற்று ஒன்பது ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகள் என்ற அடிப்படையில் இன்னிங்ஸை நிறைவு செய்திருந்தது இந்திய அணி. ஆகவே இருபது இருபது போட்டிகளை பொறுத்தவரையில் இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த நாற்பத்தி ஏழாவது தடவையாக நேற்றைய தினத்தில் இந்த இருநூறு ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். இதற்கு அடுத்ததாக தென்னாப்பிரிக்கா அணி இருபத்தி ஒன்பது தடவைகள் இருநூறு ஓட்டங்களை இருபது இருபது போட்டிகளை கடந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு உலகக்கிண்ண இருபது இருபது போட்டிகளிலே இந்திய அணியால் பெறப்பட்ட மூன்றாவது அதிகூடிய ஓட்டமாகவும் இது பதிவு செய்யப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டர்பனில் நடைபெற்றிருந்த போட்டி இருநூற்று பதினெட்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இங்கிலாந்துக்கு எதிராக பெற்றுக் கொடுத்ததே சிறப்பானதாக இருக்கிறது.
இது இப்படி இருக்க பந்து வீச்சை பொறுத்தவரை நமிபியா சார்பாக அணியின் தலைவர் எராஸ்மஸ் நான்கு பந்துகள் இருபது ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து முக்கியமான நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி அழுத்தத்தை கொடுத்திருந்தார். சிகாங்கோ ஸ்மித் மற்றும் பெர்னாட் தலா ஒரு ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கதாகவே இருநூற்று பத்து ஓட்டங்களை மாலை இலக்கை நோக்கி துடுப்படுத்தாட வந்த நமீபியா அணியை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் சிறப்பான ஆரம்பம் அமைந்திருந்தாலும் ஸ்டீன் கேம்ப் இருபது பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மூன்று அடங்கலாக இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், பிரைலிங்க் பதினைந்து பந்துகள் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டம் மூன்று இருபத்தி இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். ஈடன் பதிமூன்று ஓட்டங்கள், அணியின் தலைவர் எரஸ்மஸ் பதினோரு பந்துகள் அதிரடியாக இரண்டு ஆறு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து பதினெட்டு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்க கிரீன் பதினோரு ஓட்டங்கள், ஏனைய எந்த வீரரும் ஒற்றை இலக்கத்தை கடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக பதினெட்டு தசம் இரண்டு பந்து வீச்சில் நூற்று பதினாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் நமிபியா அணி இழந்திருந்தது. அதன் அடிப்படையில் இந்திய அணி தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இன்றைய போட்டியில் அபாரமான வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இருபது இருபது உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் இந்திய அணி பெறப்பட்ட ஒரு சிறந்த வெற்றியாகும். நேற்று தினத்து தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது சாதனையாக மாறியிருக்கிறது. இந்திய பந்து வீச்சை பொறுத்தவரை வருண் சக்கரவர்த்தி முதல் இரண்டு பந்துகளே ஏழு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து முக்கியமான மூன்று விக்கெட்டுகளையும் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபடியாக ஹார்திக் பாண்டியா மற்றும் அக்ஷர் பட்டேல் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், அர்ஷிப் சிங், சிவம் தூபே மற்றும் ஜாஸ்ரி பூம்ரா தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு உலக கிண்ணத்தை பொறுத்தவரை தொடர்ந்தும் தோல்வியடையாத அணியாக இப்பொழுது இந்திய அணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் வரை பத்து போட்டிகளில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது தோல்வி அடையாமல். இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா அணி எட்டு போட்டிகளில் தொடர்ந்தும் வெற்றி பெற்றதே சாதனையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சாதனைகளை தகர்த்தெறிந்துள்ளது. நேற்றைய போட்டியில் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் மற்றும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி ஹார்திக் பாண்டியா போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய வெற்றியோடு இந்திய அணியை பொறுத்தவரையில் குரூப் டியில் இரண்டு போட்டிகள் பங்கேற்று இரண்டு போட்டிகள் வெற்றி நான்கு புள்ளிகளோடு முதலாம் இடத்தையும், பாகிஸ்தான் அணி இரண்டு போட்டிகள் பங்கேற்ற இரண்டு போட்டிகள் வெற்றி நான்கு புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தை தசம அடிப்படையில் பிடித்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.